பிரியமானவர்களே, கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்திலே வாழ்த்துகிறேன். நாம் வாழக்கூடிய கிறிஸ்தவ வாழ்க்கை நமக்கு விசுவாசத்தின் மூலமாக கொடுக்கப்படுகிறது. இயேசுவை விசுவாசத்தினால் நாம் கிறிஸ்துவுக்குள் கிறிஸ்தவர்களாக நாம் மாறுகிறோம். இயேசு நமக்காக பிறந்தார். 33 வருடங்கள் இந்த உலகத்திலே நமக்காக வாழ்ந்தார். பல அற்புதங்களை செய்தார். மரித்து மூன்றாம் நாள் அவர் உயிரோடு எழும்பினார் என்ற அந்த விசுவாசம் நம்மளை ரட்சித்திருக்கிறது. இதே போல பல காரியங்கள் நாம் விசுவாசத்தில் வளர்வதனால் கிறிஸ்தவ வாழ்க்கையே விசுவாசத்தின் வாழ்க்கை. விசுவாசத்தின் மூலமாக தான் நாம் தேவனை பற்றி கொள்ள முடியும். விசுவாசத்தின் மூலமாக தான் தேவனிடத்தில் நாம் பிரியமாக இருக்க முடியும். விசுவாசத்தின் மூலமாக நாம் மலைகளை பெயர்ந்து தள்ளி அதை விட நாம் பெரிய காரியங்களை செய்ய முடியும். உங்களுக்கு விசுவாசத்தின் மூலமாக நம்ம குடும்பத்தில் சமாதானம் வரும். விசுவாசத்தின் மூலமாக உயர்ந்த இடத்துல நாம் வைக்கப்பட்டிருப்போம். நமக்கு முன்பாக வைக்கக்கூடிய எப்பேற்பட்ட காரியங்களாக இருந்தாலும் சரி, நாம் இந்த விசுவாசத்தின் மூலமாக இயேசு கிறிஸ்துவின் உயிர்த்தெழுதலின் மூலமாக சிலுவையிலே அவர் நமக்கு செய்த அந்த காரியங்கள் மூலமாக அந்த சிலுவையை நோக்கி நாம் அதை சார்ந்து வாழ்ந்தோம் என்றால் நம்மளோட வாழ்க்கை பார்த்திங்கன்னா நாம் என்ன வேண்டுமோ வாழ்க்கையில் ஃப்யூச்சரில் நம்மளுக்கு என்ன வேணுமோ அதை கர்த்தர் நமக்கு செய்ய வல்லவராக இருக்கிறார். அப்போ அந்த விசுவாசத்தை எப்படி பெற்றுக்கொள்ள வேண்டும், எப்படி வளர்ப்பது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முதலாவது நாம் படிக்கிற காரியம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ரோமர் 10ஆம் அதிகாரம் 17ஆம் வசனம் சொல்லுது, ஆதலால் விசுவாசம் கேள்வியினாலே வரும், கேள்வி தேவனுடைய வசனத்தினாலே வரும். Faith cometh by hearing and hearing. அப்போ இந்த விசுவாசம் கேட்பதனால் வரும், கேட்கிறதுனால் வரும், கேள்வியினால் வரும் என்று போடப்பட்டிருக்கு. உங்களுக்கு நாம் கேட்கிறது குறித்து நாம் பார்த்திங்கன்னா எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். எதை கேட்கிறோம் என்று எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். நாம் பார்த்திங்கன்னா தினமும் சில காரியங்களை கேட்டு வளர்கிறோம். அப்போ தேவனுடைய வார்த்தையை கேட்டு வளரும் பொழுது இந்த விசுவாசம் வளர்கிறது. தேவனுடைய வார்த்தை கேட்பதற்கு பார்த்தீங்கன்னா தேவனே நம்மோடு பேசக்கூடிய விஷயங்கள் இருக்கு. உங்களுக்கு கர்த்தர் நம்மோடு பேசுகிறார், அதை வசனங்கள் மூலமாக பேசுகிறார். அந்த வசனம் வேதாகமத்தின் அடிப்படையில் இருக்குது. அப்போ அந்த வேதாகமத்தை வாசிப்பதன் மூலமாக அதை நாமே நமக்கு கேட்கும்படி வாசிக்கும் பொழுது அந்த விசுவாசம் வளர்கிறது. பல பிரசங்கங்களை நாம் கேட்கும் பொழுது, ஆவிக்குரிய பிரசங்கங்களை நாம் கேட்கும் பொழுது பார்த்திங்கன்னா நமக்கு அந்த விசுவாசம் வளர்கிறது. அப்போ கேட்டுக்கொண்டே இருக்க வேண்டும். கேளுங்கள் கேளுங்கள் என்று சொல்லக்கூடிய அந்த காரியங்கள் கேட்டுக்கொண்டே இருக்கலாம். பார்த்தீங்கன்னா கேட்டுக்கொண்டே இருக்கும் பொழுது அந்த வசனம் நமக்குள்ளே சென்று அது வந்து பார்த்தீங்கன்னா ஆவிக்குள்ளே நாம் சென்று அது நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா அந்த விசுவாசத்தை அதிகரிக்கிறது. அந்த விசுவாசம் பார்த்தீங்கன்னா வேதாகமத்தில் பலவிதமான காரியங்கள் கொடுக்கப்பட்டிருக்கு. நம்ம வாழ்க்கையில் எதிர்கொள்ளக்கூடிய காரியங்களை நாம் சமாளிப்பதற்கு, முடிவெடுப்பதற்கு எது வந்து பார்த்தீங்கன்னா முக்கியமாக இருக்கிறது அப்படின்னா, தேவ ஆவியானவர் நமக்குள்ளே இருக்கிறார் அப்படின்றது நிச்சயம். அது வந்து விசுவாசத்தின் மூலமாக, கேள்விகள் மூலமாக, இந்த வார்த்தையின் மூலமாக தான் நம்மளுக்கு கிடைக்குது. அப்போ அந்த விசுவாசத்தை நாம் உள்ளே வைக்க வேண்டும் என்றால், அந்த விசுவாசத்தில் வளர வேண்டும் என்றால் நாம் கேட்கிறவர்களாக இருக்க வேண்டும். கேட்டுக்கொண்டே இருக்கணும். உங்களுக்கு கேட்க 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 பார்த்தீங்கன்னா நாம் இருதயத்துக்குள்ள அந்த விசுவாசம் வளர்ந்து நாம் சூழ்நிலையை பார்க்கிறவர்களாக இல்லாமல் நாம் விசுவாசத்தின் அடிப்படையிலே வந்து தேவன் கூறிய வார்த்தை, நமக்கு கொடுக்கப்பட்ட அந்த வசனங்கள், நம்மளுக்கு கொடுக்கப்பட்ட அந்த ப்ராமிசஸை நாம் வந்து நமக்கு கண்களுக்கு முன்பாக வைக்க வேண்டும் என்றால் நாம் கேட்கிறவர்களாக இருக்க வேண்டும். உங்களுக்கு கேட்டுக்கொண்டே இருக்கணும். உங்களுக்கு விசுவாசம் கேள்வினால் வரும் என்று சொல்லப்பட்டிருக்கு உங்களுக்கு. அதனால கேட்டு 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 நாம் வந்து விசுவாசத்தை வளர்த்து கொண்டே போக வேண்டும். தினமும் நாம் வந்து கேட்கிறவர்களாக இருக்க வேண்டும் உங்களுக்கு. இப்போ நம்மளுக்கு நல்ல ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கேட்பதற்கு கையில் வந்து எல்லோரும் செல்ஃபோன் வைத்திருக்கிறோம். செல்லில் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு வேதாகம அடிப்படையில் பேசக்கூடிய பிரசங்கங்கள் இருக்கிறது, அதை கேட்கலாம். அது பைபிளோட வசனங்கள் அதில் இருக்குது உங்களுக்கு, அதை வாசிக்கலாம். சத்தமாக வாசித்து நமக்கு நாமே கேட்டுக்கொள்ளும்படி நாம் அந்த வசனத்தை வாசிக்கும் பொழுது அந்த விசுவாசம் நமக்குள்ளே பெருகிறது. அதனால தான் விசுவாசத்தை நாம் பெற்றுக்கொள்வோமானால் நாம் சமாதானத்தை பெற்றுக்கொள்கிறோம். விசுவாசத்தை நாம் பெற்றுக்கொள்ளும் பொழுது உயர்வான ஒரு வாழ்க்கை பெற்றுக்கொள்கிறோம். வெற்றியான ஒரு வாழ்க்கை இது விசுவாசத்தின் அடிப்படையில் நம்மளுக்கு கிடைக்குது. காரணம் வந்து பார்த்திங்கன்னா, அந்த காணக்கூடாத காரியங்களை, கண்களுக்கு தெரியாத ஒரு காரியங்களை நாம் நமக்கு கிடைக்க வேண்டும் என்றால் சுகமாக இருக்கலாம். ஒருவேளை நம்ம நோய்வாய்ப்பட்டிருக்கலாம், சுகம் நமக்கு கண்களுக்கு முன்பாக விசுவாசத்தின் மூலமாக நம்மளுக்கு அதை யோசித்தோம் என்றால் நம்மளுக்கு சுகம் கிடைக்கும் உங்களுக்கு. அதே போல் தரித்திரத்தில் இருக்கிறோம், அந்த தரித்திரத்தை விசுவாசத்தின் மூலமாக நாம் ஐஸ்வர்யம் ஆகுவதற்கு வந்து பார்த்திங்கன்னா காணக்கூடாத, ஒருவேளை தரித்திரத்தில் இருக்கும்போது அந்த பணங்கள் வரக்கூடிய எந்த சாத்தியமே இல்லாத நேரங்களில் விசுவாச கண்கள் மூலமாக ஆவிக்குரிய கண்களுக்கு முன்பாக அந்த காணக்கூடாத அந்த பணத்தை நாம் ஆவிக்குரிய கண்கள் மூலமாக தேவன் கொடுத்த அந்த வார்த்தையின் மூலமாக அவர் நம்மளுக்கு கொடுக்கப்பட்ட அந்த ப்ராமிஸ் மூலமாக வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஆபிரகாமின் சந்ததி, அவர் நமக்கு அவருடைய ஐஸ்வர்யம் நமக்கு பங்காக கொடுக்கப்பட்டிருக்கின்ற அந்த வசனங்களை நாம் கேட்கும் பொழுது நமக்கு அந்த விசுவாசம் பெருகும் பொழுது சூழ்நிலை மாறி நாம் எதை ஆவிக்குரிய கண்களை விசுவாசிக்கிறோமோ அது நம் கண்களுக்கு முன்பாக வரும். ஸோ விசுவாசத்தின் மூலமாக தான் நம்ம வாழ்க்கை வந்து பார்த்திங்கன்னா வெற்றிகரமாக இருக்கும். அதனால தான் லூக் 11ஆம் அதிகாரம் 27 சொல்லுது, அவர் இவைகளை சொல்கையில் ஜனக்கூட்டத்திலிருந்து ஒரு ஸ்திரீ அவரை நோக்கி, உம்மை சுமந்த கர்ப்பமும் நீர் பாலுண்ட முலைகளும் பாக்கியம் உள்ளவர்கள் என்று சத்தமிட்டு சொன்னான். பாருங்க, இயேசுவை பார்த்து சொல்லக்கூடிய காரியம், நீ பாக்கியம் உள்ளது. அதாவது இயேசுவின் தாயார் மரியாள் பாக்கியம் உள்ளவள். ஏனால் இயேசுவை பெற்றெடுத்த ஒரு காரணத்தினால அவர் வந்து அவர் கூட்டத்திலிருந்து சொல்லக்கூடிய ஒரு காரியம், இயேசுவை பெற்ற அந்த தாய் மரியாள் பாக்கியம் உள்ளவள் சொல்றாரு. அதுக்கு இயேசு என்ன சொல்றாரு பார்த்தீங்கன்னா, அதற்கு அவர், அப்படியானாலும் தேவனுடைய வார்த்தையை கேட்டு அதை காத்து கொள்கிறவர்களே அதிக பாக்கியவான்கள் என்றார். அப்ப அதை விட ஒரு பாக்கியவான், இயேசுவை பெற்றெடுத்த மரியாளை விட பாக்கியமான காரியம் என்னன்னு சொல்லி தேவன் சொல்றாருன்னு பார்த்தீங்கன்னா, வார்த்தைகளை கேட்டு அதை காத்துக்கொள்கிறவர்களே. அப்ப வார்த்தைகளை கேட்டு அதை காத்துக்கொள்கிறவர்களாக நாம் இருக்கும் பொழுது we are more blessed. நம்ம வந்து பார்த்தீங்கன்னா அதிக பாக்கியவான்களாக என்றார். அப்ப ஒரு கம்பேரிட்டிவாக சொல்லும்போது நம்மளுக்கு பாக்கியங்கள் எங்கேருந்து கிடைக்குதுன்னா, அந்த பிளெஸ்ஸிங் எங்கேருந்து கிடைக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, இந்த வார்த்தைகளை கேட்பதால் கிடைக்கக்கூடிய ஒரு காரியம். கேட்டு கேட்டு நாம் அதை வளர்த்து கொள்ள வேண்டும் உங்களுக்கு. அதனால தான் வந்து பார்த்தீங்கன்னா யோவான் 10ஆம் அதிகாரம் 27ஆம் வசனம் 28 29 நான் படிக்கிறேன். என் ஆடுகள் என் சத்தத்திற்கு செவி கொடுக்கிறது, நான் அவைகளை அறிந்திருக்கிறேன், அவைகள் எனக்கு பின் செல்கிறது. அப்போ நமக்கு தேவன் வந்து பார்த்தீங்கன்னா நம்மை ஆடுகளாக சொல்லக்கூடிய ஒரு காரியம் உங்களுக்கு. அவருடைய சத்தத்திற்கு நாம் செவி கொடுக்கிறோம். நாம் வந்து காதுகளை திறந்து வைக்கிறோம். அவர் சத்தம் நமக்குள், அவர் நமக்குள் பேசுகிறார். உங்களுக்கு செவி கொடுக்கிறவர்களாக இருக்க வேண்டும். அந்த மெல்லிய சத்தத்தை கேட்டு அதன் பின் செல்வர்களாக இருக்கிறவங்களுக்கு. அதனால தான் போடப்பட்டிருக்கிற ஆடுகள் என் சத்தத்திற்கு செவி கொடுக்கிறது, நான் அவைகளை அறிந்திருக்கிறேன், அவைகள் எனக்கு பின் செல்கிறது. நாம் யாருக்கு பின் செல்கிறோம்னு பார்த்தீங்கன்னா, அதாவது அந்த ஷெப்பர்ட் அவருக்கு பின்னால் செல்லக்கூடிய ஒரு காரியம். அடுத்த வசனம் சொல்லுது, நான் அவைகளுக்கு நித்திய ஜீவனை கொடுக்கிறேன், அவைகள் ஒரு காலும் கெட்டு போவதில்லை, ஒருவனும் அவைகளை என் கையிலிருந்து பறித்து கொள்வதும் இல்லை. நம்மளுக்கு ஒரு ப்ரொடெக்ஷன் கொடுக்கப்படுது.
அந்த சத்தத்தை கேட்டு பின் செல்லும் பொழுது அவர் நமக்கு ஆலோசனை கர்த்தர். நாம் எங்கே செல்ல வேண்டும், எங்கே செல்லக்கூடாது, எதை செய்ய வேண்டும், எதை செய்யக்கூடாது என்ற அந்த வார்த்தைகளை கேட்டு அவர் பின்னாடி செல்லும் பொழுது நம்மளுக்கு கிடைக்கக்கூடிய பார்த்தீங்கன்னா முதலாவது நித்திய ஜீவன் கொடுக்கப்படுது. நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நித்திய ஜீவன், மரணத்திற்கு பிறகு ஒரு பரலோக வாழ்க்கை நம்மளுக்கு கொடுக்கப்படுது அவருடைய சத்தத்தை கேட்பதனால். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா அவர்கள் ஒரு காலும் கெட்டு போவதில்லை. அதை பார்த்தீங்கன்னா அந்த ஆடுகள் ஒரு நாளும் கெட்டு போகாத காரணம் வந்து பார்த்தீங்கன்னா மேய்ப்பன் பின்னாடி செல்லக்கூடிய ஆடுகளுக்கு வழிதப்பி போக வாய்ப்பில்லை. அது மேய்ப்பன் வந்து பாதுகாவலாக இருந்து சரியான பாதையில் நடத்தி செல்வதனால நாமும் கெட்டு போவதில்லை. ஒருவனும் அவைகளை என் கையிலிருந்து பறித்து கொள்வதும் இல்லை. யாரும் வந்து பார்த்தீங்கன்னா மேய்ப்பன் கைக்குள் நம்ம இருக்கும் பொழுது ஒருவனும் பறித்து கொள்ள முடியாது. அப்போ நமக்கு ஒரு எண்ணம் இருக்கணும், நம்ம யாருக்குள்ளே இருக்கிறோம், எதற்குள்ளே இருக்கிறோம்னு பார்த்தீங்கன்னா நாம் இயேசுவுக்குள் இருக்கிறோம். அவர் கைக்குள் இருக்கிறனால பார்த்தீங்கன்னா ஒருவனும் நம்மை பறித்து கொள்ள முடியாது. நாம் ஆவியிலே அவர் கூட இருக்கிறனால, அவர் சத்தத்தை கேட்டு நடக்கிறதுனால நமக்கு ஒரு பெரிய ஒரு வாய்ப்புன்னு பார்த்தீங்கன்னா அந்த பாதுகாவல், அதுபோக அவர்களுடைய ஆலோசனை. அந்த ஆலோசனை நாம் உபயோகிக்கும் பொழுது நம்ம செய்யக்கூடிய காரியம் ஊழியமாக இருக்கலாம், ஒருவேளை நம்ம வந்து செய்யக்கூடிய காரியம் தொழில் பிஸ்னஸாக இருக்கலாம், எப்பேற்பட்ட காரியம், ஒருவேளை வேலை பார்க்கலாம். நாம் வந்து எந்த காரியத்தை செய்தாலும் அவர் சத்தத்திற்கு செவி கொடுத்து செய்யும் பொழுது நாம் அவருக்குள் இருக்கிறோம். அந்த பாதுகாவல் நமக்குள் இருக்கிறது. அவர் சத்தத்தை கேட்டு நாம் வாழக்கூடிய ஒரு மனிதனாக இருக்கும் பொழுது அந்த கேட்கிறது, அது வசனத்தை கேட்கலாம், அவர் சத்தத்தை கேட்டு வாழும் பொழுது நம்முடைய வாழ்க்கை வந்து பார்த்திங்கன்னா ஒருவனும் நம்மளை பறித்து கொள்ள முடியாது. பிசாசுக்கு அங்கே வேலையே இல்லை. காரணம் வந்து பார்த்திங்கன்னா நாம் தேவனிடத்தில் இருக்கிறோம். எப்படி வந்து ஆடுகள் வந்து மிருகத்திலிருந்து அதை பாதுகாக்கிறது அந்த மேய்ப்பனோ, அதே போல் நாம் மேய்ப்பனுக்குள் இருக்கும் பொழுது, தேவனுக்குள் இருக்கும் பொழுது நாமும் பாதுகாக்கப்படுகிறோம். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா அதே அதிகாரத்தில் அடுத்த வசனம், அவைகள் எனக்கு தந்த என் பிதா எல்லாவற்றிலும் பெரியவராயிருக்கிறார், அவைகள் என் பிதாவின் கையிலிருந்து பறித்து கொள்ள ஒருவனாலும் கூடாது. அவைகளை எனக்கு தந்த பிதா எல்லோரிலும் பெரியவராயிருக்கிறார். அந்த பிதா வந்து பார்த்தீங்கன்னா எல்லோரும் பெரியவர். அப்போ நம்ம யாரு நம்மை கொடுத்தது யாருன்னு பார்த்தீங்கன்னா மேய்ப்பனாக இயேசுவிடத்தில் கொடுத்தது வந்து அந்த பிதா தான். அவர் உலகத்தில் உள்ள அனைவரிலும் பெரியவராக இருக்கிறார். அப்பேற்பட்டவர் கீழே தான் நம்ம இருக்கிறவங்களுக்கு. அதனால் யாரும் அணுக முடியாத அவர்கிட்ட, அவருக்குள்ள நம்ம இருக்கும் பொழுது, அவரை சார்ந்து வாழும் பொழுது எல்லோரிலும் பெரியவராக இருக்கிறார். அவைகளை என் பிதாவின் கையிலிருந்து பறித்துக்கொள்ள ஒருவனாலும் கூடாது. அவரோட இருக்கிறோம் அப்படின்னு சொல்லி அந்த நிச்சயம்.
அவர் கைக்குள் இருக்கிறோம், பிதாவுடைய கைக்குள் நம்ம இருக்கிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ஒருவனாலும் பறித்து கொள்ள முடியாது. ஒருவேளை நீங்கள் வந்து சில காரியங்களில் ஒருவேளை தடுமாற்றத்தில் இருக்கலாம், ஒருவேளை ஒரு பற்றாக்குறையில் இருக்கலாம், ஒருவேளை எதிரிகள் உங்களை சூழ்ந்து இருக்கலாம், ஒருவேளை வந்து பார்த்தீங்கன்னா பிசாசின் ஆளுகைக்குள்ளே நீங்கள் இருக்கலாம். பட் அவருக்குள் அவர் சத்தத்தை கேட்டு அவருக்குள் இருக்கு பார்த்தீங்கன்னா ஒருவராலும் உங்களை வந்து பறித்து கொள்ள ஒருவராலும் கூடாது. யார் மேலே பறிக்க முடியாது. நம்முடைய ஆவி வந்து தேவனோடு இணைந்து இருக்கும் பொழுது நம்மை பிரிக்க யாராலும் முடியாது. ஏன்னா அவர்தான் இருக்கிறவர்களை காட்டிலும் எல்லோரிலும் பெரியவராக இருக்கிறார். அப்போ ஒருவேளை சூழ்நிலை மோசமாக இருக்குன்னு பார்த்தீங்கன்னா எனக்குள் இருக்கிற பெரியவர், அவர் சத்தத்துக்கு நான் செவி கொடுத்து வாழ்கிறேன், என்னை வந்து ஒன்றும் அணுக முடியாது, அவர் என்னை பார்த்து கொள்வார். இந்த நிச்சயம் வந்து அந்த விசுவாசம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த வார்த்தையில் கேட்கும் பொழுது, அவர் மெல்லிய குரலில் பேசுவதை நாம் கேட்கும் பொழுது வந்து பார்த்தீங்கன்னா நாம் அவர்களோடு இருக்கிறவர்களாக இருக்கிறவங்களுக்கு. அப்போ நம்ம கேட்டு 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 வந்து பார்த்தீங்கன்னா சத்தியத்தை அறிந்து அந்த சத்தியத்தை உபயோகப்படுத்துகிறவர்களாக இருக்க வேண்டும் உங்களுக்கு. இப்போ நார்மலாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஃபிசிக்ஸ் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃபிசிக்ஸ் சப்ஜெக்ட் எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம். அதில் பலவிதமான காரியங்கள் சொல்லப்பட்டிருக்கு உங்களுக்கு. அதை அப்படியே தெரிந்து கொண்டோம் என்றால் அது வந்து அது ஃபிசிக்ஸாக தான் இருக்கும் உங்களுக்கு. ஆனால் அதே இந்த ஃபிசிக்ஸில் படிக்கக்கூடிய ஒவ்வொரு காரியத்தையும் அதை அப்ளை பண்ணும்போது பார்த்தீங்கன்னா இந்த applied physics will give great momentum. ஒரு ராக்கெட் போகுது அப்படின்னா அதில் ஃபிசிக்ஸ் இன்வால்வ். அந்த ராக்கெட்டை பற்றி தெரிந்து பேசாமல் நாம் அதை உபயோகப்படுத்தாமல், அந்த கான்செப்டை உபயோகப்படுத்தாமல் வைத்திருந்தோம் என்றால் அந்த ராக்கெட் பறப்பதற்கு எந்த வாய்ப்பும் இல்லை. அதே போல் சத்தியம் நமக்கு நன்றாக தெரியும், தியாலஜி நன்றாக தெரியும், அதை அப்ளை பண்ணல அப்படின்னா அதில் எந்த பிரயோஜனமும் இல்லை, எந்த பிரயோஜனமும் இல்லை. அதை நான் என்ன செய்யணும் பார்த்தீங்கன்னா அதை அப்ளை பண்ணும்போது பார்த்தீங்கன்னா ஒரு ராக்கெட் எப்படி வந்து செயல்படுகிறதோ, ஃபிசிக்ஸை மாத்திரம் தெரிஞ்சு ஒரு ப்ரெஷர், பல விஷய வார்த்தைகள், எல்லா வார்த்தைகளும் ஃபிசிக்ஸில் தெரிஞ்சாலும் அதை உபயோகப்படுத்த முடியுதா, அப்ளைடாக பண்ணும்போது தான் அது கொடுக்கக்கூடிய காரியங்கள் வந்து பார்த்திங்கன்னா எண்ணில் அடங்காத காரியங்களை செய்யக்கூடியது அந்த ஃபிசிக்ஸ் தான். அதே போல் நாமும் அந்த வேதாகமத்தடிப்படை வேதாகமம் கண்டிப்பாக தெரியும், கர்த்தர் நமக்காக என்ன செய்திருக்கிறார் என்பது தெரியும் உங்களுக்கு. எல்லா காரியங்களும் தெரிந்தாலும் அதை நம்ம வாழ்க்கையில் உபயோகப்படுத்துறவர்களாக இருக்க வேண்டும். அப்ளை பண்ணும்போது தான் வந்து பார்த்திங்கன்னா எப்படி வந்து ஃபிசிக்ஸ் எப்படி ஒரு பெரிய ஒரு ராக்கெட்டே இங்கிருந்து அடுத்த கிரகத்துக்கே செல்லக்கூடிய அளவுக்கு அதுக்கு வல்லமை கிடைக்குதோ, அதே போல் வந்து பார்த்திங்கன்னா நமக்கும் அதை அப்ளை பண்ணும்போது பார்த்திங்கன்னா அதே போல் வல்லமை கொடுக்கப்படுது உங்களுக்கு. அதை ஆப்ரேட் பண்ணணும், அதை வந்து உள்ளுக்குள்ளே நம்ம லைஃப்பில் இன்வால்வ் பண்ணணும். அப்படின்ற போது இந்த தியாலஜியை கர்த்தர் செய்த காரியங்களை இந்த நேரத்தில் வந்து அவர் அடிக்கப்பட்டு நொறுக்கப்பட்டு நமக்காக இரத்தத்தை சிந்தி செய்த காரியங்களை நாம் வந்து அதை அடைய வேண்டும் என்றால் அது வாழ்க்கையில் நாம் வந்து அப்ளை பண்ணுறவங்களா இருக்கணும். அதனால தான் கர்த்தர் அடுத்து சொல்கிறாரு, யாக்கோபு 1ஆம் அதிகாரம் 24ஆம் வசனம் சொல்லுது, தேவன் சொல்கிறபடி செய்கிறவர்களாக இருங்கள், போதனை கேட்கிறவர்களாக மட்டுமே இருந்து தம்மைத்தாமே வஞ்சித்து கொள்கிறவர்களாக இருக்காதீர்கள். அதாவது we should be the doers of the word, not alone the hearers of the word. நிறைய பேர் வந்து கேட்பாங்க, கேட்க விசுவாசம் பெருகும். அந்த விசுவாசத்தை செயல்படுத்துவதற்கு நாம் அதை நம்முடைய வாழ்க்கையில் நம்ம வந்து ஒவ்வொன்றாக அதை வந்து உபயோகிக்கணும். அந்த விசுவாசத்தை உபயோகித்து அடுத்த லெவலுக்கு அடுத்த லெவலுக்கு போகக்கூடிய இருக்கணும். உங்களுக்கு ஒருவேளை உடம்பு சரியில்லை அப்படின்னா ஒரு மருத்துவர்கள் போகிறதுக்கு முன்பாக நம்ம என்ன செய்யணும் பார்த்தீங்கன்னா, மருத்துவர்கள் போகிறது தவறில்லை, அதுக்கு முன்பாக அந்த விசுவாசத்தின் மூலமாக அந்த தேவனுடைய அந்த ஹீலிங்கை நாம் பெற்றுக்கொள்வதற்கு நாம் அதுக்கு வந்து பிரயாசப்படணும், உங்களுக்கு பிரயாசப்படணும். அப்போ ஒவ்வொரு காரியத்தையும் நம்ம அப்ளை பண்ணி அப்ளை பண்ணி வந்து அந்த வெற்றியை பார்க்கும் பொழுது நம்மளுக்கு விசுவாசம் பெருக ஆரம்பிக்கும். நம்ம பல காரியங்களை கேட்டிருந்தாலும் நம்முடைய வாழ்க்கையிலே அதை பிரயோஜனப்படுத்தி பார்க்கணும். ஒருவேளை தரித்திரத்தில் இருந்தோம்னா என் கையில் பிரயாசத்தை சாப்பிடுவேன்னு சொல்லி நம் தொழில் தொடங்கும் பொழுது நாம் செய்யக்கூடிய காரியத்தை கர்த்தர் ஆசீர்வதிப்பார் என்று தைரியமாக நாம் முன்னேற்ற காரியத்தை கர்த்தர் என்னை பார்த்துக்கொள்ள அவர் ஆலோசனைப்படி இந்த தொழில் நடத்த போகிறேன் அப்படின்னு நம்ம தைரியமாக சில காரியங்களை செய்யும் பொழுது வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு அந்த வெற்றி கொடுக்கப்படும். அப்போ இந்த வார்த்தைகளை கேட்டு அதற்கு பிறகு அந்த வார்த்தையை பயன்படுத்தும் பொழுது அப்போ தான் வந்து பிரயோஜனமாக இருக்கும். அல்லாட்டி வார்த்தைகளை கேட்டு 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 சும்மா இருந்தோம்னா ஒரு ராக்கெட்டை வந்து எல்லா பார்ட்ஸும் இருந்தும் அதை செயல்படுத்தவில்லை என்றால் அது அதே இடத்துல தான் இருக்கும். அது எங்கேயும் ஒரு இடத்துல இன்னொரு இடத்துக்கு போகவே போகாது. எல்லாம் இருக்குது, அதுக்கு வேண்டிய பார்ட்ஸ் எல்லாமே இருக்குது. ஆனால் அதை நாம் எல்லாவற்றையும் ஒன்றாக சேர்த்து அதை பயன்படுத்தினா தான் அதோட வல்லமை தெரிவது போல நாமும் எல்லா காரியங்களும் தெரிந்தவர்கள் மாத்திரம் இல்லாமல் ஒவ்வொரு காரியத்திலையும் it is impossible to please God without faith. அதாவது தேவனை பிரியப்படுத்த முடியாது, உங்களுக்கு விசுவாசம் இல்லாமல் தேவனை பிரியப்படுத்த முடியாது. அப்போ நம்ம தேவனை பிரியப்படுத்தணும்னா அந்த விசுவாசத்தை நாம் ஒவ்வொரு நாளும் நாம் விசுவாசத்தின் மூலமாக வாழ்கிறவங்களா இருக்கும் உங்களுக்கு விசுவாச வாழ்க்கை. அப்போ ஒவ்வொரு காரியத்திலும் நீங்கள் பயன்படுத்தி பயன்படுத்தி பழகும் பொழுது உங்களுக்கு அந்த உங்கள் மேல் உள்ள நம்பிக்கை, தேவன் மேல் உள்ள அந்த நம்பிக்கை அது வந்து கூடும். அது கூடுவதற்கு நாம் செய்யக்கூடிய காரியம் அதை கேட்கும் பொழுது வேதாந்தத்தில் கொடுக்கப்பட்ட அந்த மிராக்கிள்ஸை நாம் கேட்டு அதை வாசித்து அதை நமக்குள்ளே வைக்கும் பொழுது அப்பேற்பட்ட காரியம் நமக்கு வரும் பொழுது வந்து பார்த்திங்கன்னா நம்ம முன்னால் மலையிலே இருந்தாலும் அதை பெயர்ந்து போகத்தக்க அந்த விசுவாசத்தின் மூலமாக அது வந்து பார்த்திங்கன்னா தவிடுபடி ஆயிரும் உங்களுக்கு. அந்த அளவுக்கு வந்து கர்த்தர் நமக்கு அந்த இருதயத்துக்குள்ள அந்த வார்த்தையின் மூலமாக தான் அதை நிரப்பி இந்த விசுவாசத்தை பெருக்க முடியும். அதனால் கேட்கிறவர்களாக இருக்கணும் உங்களுக்கு. அதாவது நம்மளுக்கு வந்து கொடுக்கிறதே வந்து இந்த வார்த்தையின் மூலமாக தான். நாம் ரட்சிக்கப்பட்டதே இந்த வார்த்தையின் மூலமாக தான். நியாயப்பிரமாணத்தின் மூலமாக நாம் ரட்சிக்கப்படலை, இந்த வார்த்தையை விசுவாசிப்பதன் மூலமாக தான் ரட்சிக்கப்பட்டிருக்கோம். கலாத்தியர் 3ஆம் அதிகாரம் 2ஆம் வசனம் சொல்லுது, ஒன்றை மாத்திரம் உங்களிடத்தில் அறிய விரும்புகிறேன், நியாயப்பிரமாணத்தின் கிரியினாலேயோ விசுவாச கேள்வினாலேயோ எதினாலே ஆவியை பெற்றீர்கள்? எதனால ஆவியை பெற்றோன்னு பார்த்தீங்கன்னா, இந்த விசுவாச கிரியினால தான் நம்ம ஆவியை பெற்றோம் உங்களுக்கு. அப்போ அந்த விசுவாச கிரியை நமக்கு வேண்டும் என்றால், விசுவாசத்தை கரெக்டாக காத்து கொண்டோம் என்றால், நல்ல ஒரு ஓட்டத்தை ஓட வேண்டும் என்றால் நாம் கேட்கிறவர்களாக இருக்க வேண்டும். ஏன்னா ஃபெய்த் கமத் பை Hearing, விசுவாசம் கேள்வியினால் வரும் என்று போடப்பட்டிருக்கு. அப்போ நாம் கேட்கிறவர்களாக இருக்க வேண்டும். அந்த கேட்ட காரியத்தை அதாவது பார்த்தீங்கன்னா பயன்படுத்துகிறவர்களாக இருக்க வேண்டும். Doers of the word, hearers of the வேர்டாக மட்டும் இல்லாமல் we should be doers of the word. அந்த வார்த்தையை எடுத்து நாம் வந்து பிரயோஜனப்படுத்தி உபயோகப்படுத்தி வாழ்க்கையில், அதாவது சின்ன சின்ன ஒரு வேளை பெரிய காரியங்களை நம்ம வந்து எடுத்த உடனே வந்து விசுவாசமுள்ள செய்ய முடியல அப்படின்னா சிறிய சிறிய காரியங்களை நாம் செய்ய ஆரம்பிப்போம். சிறிய சிறிய காரியங்களை செய்யும் பொழுது நமக்கு வந்து அந்த விசுவாசத்தின் மூலமாக அது கிடைச்சிச்சு. அப்போ நம்ம ஏன் அடுத்து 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 பெரிய பெரிய காரியங்களை நம்ம விசுவாசத்தின் மூலமாக சாதிக்க முடியாது என்ற அந்த வாழ்க்கை வந்து நம்மளுக்கு கிடைக்கும் உங்களுக்கு. அதனால தான் கிறிஸ்து நமக்காக செய்து முடித்த காரியங்கள், நம்ம விசுவாசத்தை பெருக்கக்கூடிய முதலாவது சத்தியம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, சிலுவையிலே நமக்கு செய்து முடித்த காரியங்கள். நம்ம நோய்க்காக சுகத்திற்காக, நோயிலிருந்து விடுதலை பெற்று சுகத்திற்காக அந்த சிலுவையிலே நமக்காக தொங்கின இயேசுவின் மூலமாக அவர் அடிக்கப்பட்டு நொறுக்கப்பட்டு நம் பாவத்தின் மூலமாக நாம் தண்டிக்கப்படுவதற்கு பதிலாக அவர் நொறுக்கப்பட்டார். எனக்கு மேல் வரக்கூடிய அந்த தண்டனை அவர் மேல் வந்தது அப்படின்றத விசுவாசிக்கிறோம். அப்போ அந்த சிலுவையின் மூலமாக அவர் நமக்கு செய்து கொடுத்த காரியம், சிலுவையை சரியாக புரிந்து கொண்டோம் என்றால் நமக்கு என்ன செய்யப்பட்டிருக்கிறது, அது வந்து எல்லாவற்றையும் முடிந்தது, முடிந்த காரியம் நமக்கு செய்யப்பட்டு முடித்தாயிற்று. உங்களுக்கு இதுவுமே புதுசாக எதுவும் செய்ய போகிறதில்ல. நமக்கு தரித்திரத்தின் விடுதலை கொடுக்கப்பட்டுருச்சு. உங்களுக்கு நாம் தாம் அதை எடுத்துக்கொள்ள வேண்டும். சுக கொடுக்கப்பட்டிருக்கு, நாம் தாம் எடுத்துக்கொள்ள வேண்டும். சமாதானம் கொடுக்கப்பட்டிருக்கு, நாம் தாம் அதை எடுத்துக்கொள்ள வேண்டும். அதற்கு நாம் கேட்கிறவர்களாக இருக்க வேண்டும்.
கேட்கும் பொழுது அது வந்து பார்த்திங்கன்னா நம்ம கண்களுக்கு முன்பாக நிஜமாக கண்களுக்கு முன்பாக தெரியும். முதல்ல நம்ம ஆவிக்குரிய வகையில் அதை வந்து நம்ம யோசித்து யோசித்து மெடிடேட் பண்ணும் அந்த வார்த்தை எனக்கு வந்து சேரும், அது அனுப்பின காரியமாய் வாய்க்கும். ஏசாயால சொன்னபொழுது பார்த்தீங்கன்னா ஒரு நாளும் வெறுமையாய் திரும்பாது. இந்த வார்த்தையின் மூலமாக நான் ஜெபித்திருக்கிறேன், இந்த வார்த்தையின் மூலமாக நான் வந்து விசுவாசிக்கிறேன், இந்த வார்த்தைகளை கேட்டு கேட்டு இயேசு எனக்கு மேய்ப்பராக இருக்கிறார், எனக்கு ஒரு குறைவும் இல்லை என்று சொல்லி நாம் அந்த விசுவாசத்தின் இந்த வார்த்தையை மீண்டும் மீண்டும் நாம் பேசிக்கொண்டும் நாம் வந்து அறிக்கை பண்ணிக்கொண்டும் கேட்டுக்கொண்டும் இருக்கும் பொழுது வந்து பார்த்திங்கன்னா நம்ம கண்களுக்கு முன்பாக ஒவ்வொரு காரியமாக வர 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 வந்து பார்த்திங்கன்னா நம்முடைய வாழ்க்கை என்ன நாம் எதிர்பார்க்கிறோமா, God will fulfill our desires of heart. இருதயத்தில் உள்ள காரியங்களை நமக்கு கண் விருப்பங்களை அவர் நம்ம கண்களுக்கு முன்பாக வர செய்வார். அப்போ எப்பேற்பட்ட சூழ்நிலை நம்ம என்ன செய்யணும்னு பார்த்தீங்கன்னா, நம்முடைய சில ரொம்ப வருஷமாக நான் வந்து சில காரியங்களுக்காக ஜெபம் பண்ணி கொண்டிருக்கிறேன், அந்த ஜெபத்துக்கு பதில் இல்லை அப்படின்னா நீங்கள் எங்கே போகணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சிலுவையை நோக்கி போகணும். சிலுவையில் உங்களுக்கு பதில் இருக்குது. சிலுவையில் இயேசு நம்மளுக்கு என்ன சொல்லி என்னத்தை செய்து முடித்திருக்கிறார், முடிந்த காரியம். மீண்டும் மீண்டும் சொல்கிறேன், அது முடிந்த காரியம். It is been finished, the finished work of Jesus. அவர் நம்மளுக்கு செய்து முடித்த காரியங்களை மாத்திரம் நாம் எடுத்து வைத்து தியானம் பண்ணோம்னா நம்முடைய வாழ்க்கை வந்து வெற்றியாக இருக்கும். எதெல்லாம் முடிக்க முடியும் நம்மளுக்கு கர்த்தர் செய்து முடித்திருக்கிறார், சிலுவையின் மூலமாக எதை செய்து முடித்திருக்கிறார் என்ற அந்த அறிவு, அந்த ஞானம் நமக்கு கொடுக்கப்பட்ட நாம் அதை அறிந்து கொண்டோம் என்றால் நாம் வந்து பார்த்திங்கன்னா அந்த காரியங்களை நாம் கேட்கும் பொழுது அதை நோக்கி நாம் செல்கிறவர்களாக இருப்போம். இதுதான் வந்து பார்த்திங்கன்னா ஒரு முக்கியமான ஒரு சத்தியம். அந்த சத்தியத்தை கேட்டு கேட்டு நாம் பெற்றுக்கொள்வர்களாக இருக்க வேண்டும். உங்களுக்கு சிலுவையின் தியானம் ரொம்ப ரொம்ப முக்கியமான காரியமாக இருக்குது. அதில் கர்த்தர் என்ன செய்து முடித்திருக்கிறார், அவர் எப்பேற்பட்டவர், அவர் எதற்காக சிலுவை ஏறினார், நம்ம பாவங்களை போக்குவதற்காக அவர் சிலுவையில் ஏறினார், அவர் வந்து எப்படி இந்த உலகத்தில் பாவம் வந்தது, முதலாம் ஆதாம் மூலமாக வந்த பாவம் அது வந்து பார்த்திங்கன்னா பரம்பரை பரம்பரையாக வந்து கொண்டு இந்த பாவத்தை போக்குவதற்காக கன்னி மரியாளின் வயிற்றிலே பரிசுத்த ஆவியினாலே பிறந்த இயேசு, ஒரு பாவம் அறியாதவர், ஒரு குற்றம் செய்யாதவர், நமக்காக அவர் மரித்து சிலுவையிலே அவர் தொங்கினார் என்ற அந்த வார்த்தை வந்து நமக்கு வந்து ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியம். அதுதான் நமக்கு விடுதலை கொடுக்கக்கூடிய ஒரு காரியமாக இருக்குது. அப்போ விடுதலை, எந்த ஒரு காரியத்துக்கு விடுதலை வேண்டும் என்றால் அதற்கு பதில் சிலுவையிலே இருக்கிறது. அந்த சிலுவையை நாம் நோக்கி பார்த்து அதன் மூலமாக நாம் வந்து கர்த்தரிடத்துல பலனை பெற்றுக்கலாம், பதிலை பெற்றுக்கொள்ளலாம். அந்த இடத்துல இருந்து எப்பேற்பட்ட காரியமாக இருந்தாலும் விடுதலை கிடைக்கும். உங்களுடைய வாழ்க்கை ஒவ்வொரு நாளும் இன்று போய் நாளை இராதபடி பார்த்தீங்கன்னா மென்மேலும் உயரும். அப்போ கேட்டுக்கொண்டே இருக்க வேண்டும், கேட்டுக்கொண்டே இருக்க வேண்டும். Faith cometh by hearing, hearing, hearing. அப்படின்னா கேட்கிறவரா கேட்டு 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 வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வாழ்க்கை தரத்தை உயர்த்தி ஒரு சமாதானத்தோட வாழ்க்கை வாழலாம். ஜெபிப்போம். சோத்திரம் ஆண்டவரே, நல்லவரே, மனதிற்கும் உள்ளவரே, அப்பா பிதாவே என்று கூப்பிடக்கூடிய சிலாக்கியத்தை எங்களுக்கு கொடுத்திருக்கா நன்றி. கர்த்தாவே, இயேசுவின் இரத்தத்தின் மூலமாக வருகிறோம். சிலுவையின் மூலமாக எங்களுக்கு நீர் எல்லாவற்றையும் செய்து முடித்து வைத்திருக்கிற கர்த்தாவே, எங்களுடைய பிரச்சனைகள் எல்லாம் சிலுவையிலே செய்து முடித்தாயிற்று. எங்களை விடுதலை எல்லாவற்றையும் நீர் கொடுத்திருக்கிற கர்த்தாவே, சிலுவையின் மூலமாக எங்களுக்கு விடுதலை கொடுத்திருக்க நன்றி. ஒருவேளை நோய்வாய்ப்பட்டு இதை பார்த்து கொண்டிருக்கலன்னா கர்த்தர் உங்களை விடுதலை செய்கிறார் சிலுவையின் மூலமாக. ஒருவேளை தரித்திரத்தில் இருந்தீங்கன்னா கர்த்தர் உங்களுக்கு அந்த விடுதலை கொடுக்கிறார். ஐஸ்வர்யத்தை கொடுக்கிற தேவன் இந்த சிலுவையின் மூலமாக அதை கேட்டு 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 அந்த வார்த்தைகளை கேட்டு கேட்க கேட்க வந்து பார்த்தீங்கன்னா விசுவாசம் அதிகரிக்க கர்த்தாவே, இதை பார்த்து கொண்டு கேட்க அனைவருக்காகவும் ஜெபிக்கிறேன் கர்த்தாவே. அவர்கள் விசுவாசம் அதிகரிக்க, அவர்கள் இந்த வார்த்தையை கேட்டு அதை பிரயோஜனமாக உபயோகப்படுத்துகிறவர்களாக நீர் அவர்களை மாற்றுவதற்காக நன்றி. அப்படி மாற்றியதற்காக நன்றி. அதன் மூலமாக கேட்டு அதை பயன்படுத்தி hearers of the word and doers of the word, அப்படி செய்வர்களை நீங்கள் மென்மேலும் ஆசீர்வதிக்கிறீர். உயர்ந்த ஸ்தானத்திலே வைத்ததற்காக நன்றி. பதில் கிடைத்ததற்காக நன்றி. எல்லோரும் இதை வேண்டி விரும்பி இந்த கேட்ட அந்த சத்தியத்தின் மூலமாக விடுதலை பெற்றதற்காக நன்றி, நன்றி, நன்றி. ஆமேன். நீர் நல்லவர். இயேசு கிறிஸ்துவின் நாமத்திலே உங்களை ஆசீர்வதிக்கிறேன். ஆமேன், ஆமேன், ஆமேன்.